அன்புள்ளம் கொண்ட மகர ராசி அன்பர்களுக்கு மே மாதம் 5ஆம் தேதியிலேருந்து மே மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். புதிய ஆரம்பங்களை திட்டமிட்டு செயல்பட வேண்டிய காலமாக இருக்குது. நிதானமாக செயல்படுறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. வேலை வாய்ப்புகள் வந்து தேடி வரலாம். ஆனால் நீங்கள் வந்து அதை பரிசீலனை பண்ணி ஏற்றுக்குங்க. தொழில் பண்ணுறவங்களுக்கு வாடிக்கையாளர் மேலே நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய செயல்களை செய்யுங்க. பழைய கடன்கள் இந்த வாரம் திரும்பி வரக்கூடிய சாத்தியம் இருக்குது. அதனால வருமானத்தில் முன்னேற்றம் ஏற்படும். திருமணத்துக்கு அனுகூலமான வாரமாக இருக்குது. அதனால திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் எல்லாமே நல்லபடியாக இந்த வாரத்தில் முடியும். மூட்டு வலி, தோள்பட்டை பிரச்சனைகள் வரலாம். தியானம், யோகா இதெல்லாம் பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லது. சனிக்கிழமை அன்னைக்கு சனீஸ்வர பகவானை வணங்குங்க. ஓம் சனீஸ்வராய நமஹ அப்படின்னு சொல்லுங்க. அதிர்ஷ்ட நிறம் கருப்பு நிறம். அதிர்ஷ்ட எண்கள் 8ஆம் நம்பரும் 1ஆம் நம்பரும். அதிர்ஷ்ட நாள் சனிக்கிழமையும் திங்கக்கிழமையும். நிதானமாக திட்டமிட்டால் உங்கள் வெற்றிக்கான பாதை திறக்கும். உறுதியாக செயல்பட்டீங்கன்னா பலன் உறுதியாக கிடைக்கும்.